Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதையும் நான் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் யாருமே வந்து பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். மறக்காமல் அதனால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். கேன்வாஸில் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து 11 இன்ச்சும், சாரி கழுத்தோட நீளம் வந்து இறக்கம் 11 இன்ச்சும் அகலம் வந்து 3 இன்ச்சும் வந்து வருது. இப்போ அந்த அளவுக்கு நான் கேன்வாஸில் அளவு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் நெக் வந்து ஆல்ரெடி வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு 5-6 ப்ளவுஸ் ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணும்போது கட் பண்ணிட்டேன். டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெக் ஷேப் வந்து கட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ நான் கேன்வாஸில் ஃபஸ்ட்டு ரவுண்ட் நெக் மாதிரி நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறக்கு இந்த டிசைன் ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் வந்து இதுக்கான வேலை வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து இதில் 1.5 இன்ச் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து ஒரு 1.5 இன்ச் டு 2 இன்ச் உங்களுக்கு என்ன டிஸ்டன்ஸ் வந்து இந்த டிசைனுக்கு வேணுமோ, அது கழுத்து ஒட்டி பக்கமாக வேணுமா, இல்லை கொஞ்சம் தள்ளி இருக்கணுமா, இல்லை பெருசாக நீங்கள் வைக்க போகிறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 1.5 இன்ச் தான் வந்து எடுத்திருக்கேன். 2 இன்ச் மார்க் பண்ணேன். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சுக்கு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். ஏன்னா இந்த 2 இன்ச் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால 1.5 இன்ச் கரெக்டான கேப் சைஸில் இருக்கிற மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் நெக் ஷேப் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ ப்ளவுஸ் நான் கட் பண்ணும்போதே இந்த டிசைன் தான் அப்படிங்கிறதுனால இந்த கிளாத்து கொஞ்சம் மீதி வர மாதிரி தான் வந்து பார்த்து கட் பண்ணினேன். இது வந்து ப்ளவுஸ் கிளாத்தில் மீதியாக நான் வந்து எடுத்தது. இப்போ இதை சுற்றியும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி நீடில் போட்டு பின் பண்ணிக்கிறேன். இது பண்ணினதுக்கப்புறமே நம்ம வந்து ஒன்று இது ஒட்டிக்கிறதுனாலும் நம்ம ஒட்டிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம தையல் போட்டுக்கிறதுனாலும் தையல் போட்டுக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்து நான் தைச்சி எடுத்துட்றேன். எடுத்ததுக்கப்புறமேலு சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அந்த கொஞ்சம் கிளாத்தை நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். எந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப கஜ கஜன்னு இருந்தால் பிடிக்காது, லேஸ் எல்லாம் வேணாம், ஒரு நீட்டாக சிம்பிளான டிசைனாக இருந்தால் போதும், ஆஃபீஸ் ஒர்க்குக்கு வேணும், ஸ்கூல் டீச்சராக இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாமே வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஏஜ் பீப்புள் அப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டிசைன் வந்து நம்ம வந்து வைக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு ஃபோல்டிங் அப்படியே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுருக்கிறேன். அந்த 1/4 இன்ச் அளவில் நான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். இது பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் கலரும் அதே தான், இதோட மெயின் கிளாத் கலரும் அதே தான். இப்போ நம்ம இதில் ரெண்டுமே ஒரே கலரில் வைக்கிறோம், அது எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் டிசைன் வந்து இது நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும்தான், இது இந்த கிளாத்தில் கொடுக்கறது மட்டும்தான் வந்து டிசைனு.
இப்போ நான் இதில் கிராஸ் பீஸ் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா கழுத்துக்கு அந்த இடத்துல பைப்பிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பைப்பிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நெக்குக்கு வந்து கேன்வாஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, நெக்குக்கு பைப்பிங் ரெடி பண்ணிவிட்டு அந்த டிசைன் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் ஒரு பிளானில் இருந்தேன். ஏன்னா வந்து அந்த டிசைன் மட்டும் சென்டராக வச்சுட்டு நெக்கை சுற்றியும் ஒரு ப்ளைனாக இருந்தால் நல்லா இருக்காது. நீங்கள் பைப்பிங் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், இல்லை வந்து ஒரு லைன் பட்டையாக மடித்து ஸ்டிச் பண்ணுறனாலும் ஸ்டிச் பண்ணலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. பைப்பிங் எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரெட் பைப்பிங் தான் வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணிட்டேன். கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு சிங்கிள் கைடு வந்து மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் இந்த ஃபுட்டு பார்த்திங்க அப்படின்னா ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு ரெண்டுலேயுமே நமக்கு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 30-40 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து வரும். இப்போ இதை நம்ம மாற்றிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு நீடி அந்த த்ரெட்டை உள்ளே வச்சு ஃபஸ்ட் ஒரு தையல் போட்டுடலாம். ஏன்னா அந்த த்ரெட்டு நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம இப்படி தைக்கும்போது பின்னாடி கை கொடுத்து தைச்சோம் அப்படின்னா அதுவே கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு லூஸ் வராமல் இருக்கும். இப்போ நான் அதை அப்படியே மடித்து வச்சு கரெக்டாக அந்த த்ரெட்டு இருக்கிற இடத்துல மட்டும் தையல் போட்டு வரேன். ரொம்ப சன்னமாக நம்ம வந்து தையல் போடணும். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 50 ரூபாயும், பைப்பிங் த்ரெட்டு கொடுத்ததுக்கு ஒரு 50 ரூபாயும், பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பைப்பிங் த்ரெட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீட்ஸ் வச்சு நம்ம இந்த பீஸ் வச்சு அதில் சென்டரில் தைக்கிறதுக்கு ஒரு 50 ப்ளஸ் அதோட வந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுது. மொத்தமாக வந்து ஒரு 200 ருபீஸ் வந்து நான் இதுக்காக சார்ஜ் பண்ணேன். இப்போ நம்ம லைனிங் கிளாத் வந்து அட்டாச் பண்ணிடலாம். லைனிங் பார்த்திங்க அப்படின்னா லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் நான் இப்போ ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுசஸ்க்கு எல்லாமே பிரித்து பிரித்து ஒரு 50 ருபீஸ் 70 ருபீஸ் அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கால்குலேட் பண்ணிக்குவேன். இப்போ இது கேன்வாஸ் கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் டைம் ஆகும். அதுக்கு ஒரு 50 ருபீஸ் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ பைப்பிங் த்ரெட்டு ரெடி பண்ணி இதில் வைக்கிறோம். இப்போ நார்மலாகவே ப்ளவுஸுக்கு வந்து பைப்பிங் த்ரெட்டு வந்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்க அப்படின்னா 50 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணுறது. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ப்ளஸ் அதோட ஸ்லீவுக்கும் சேர்த்தி. ஆனால் இதுக்கு நான் ஸ்லீவுக்கு வந்து வைக்கலை, ஸ்லீவ் வைக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் கிளாத் வந்து அவ்வளோதான் கம்மியாக தான் இருந்தது. மேற்கொண்டு நம்ம ப்ளவுஸில் இருந்தும் சாரீலேருந்தும் கிளாத் வந்து கட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஸ்லீவுக்கும் வந்து பார்டர் வந்தது அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த கேன்வாஸை இதில் வச்சு அட்டாச் பண்ணிடுறோம். இப்போ பேக் சைடுலேருந்து தான் நான் வந்து இதை அட்டாச் பண்ணுறேன். பேக்லேருந்து அப்படியே ஃப்ரண்ட் வரையும் நம்ம தைச்சி அப்படியே திருப்பி விட போகிறோம். நம்ம இந்த வளைவு வர இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேன்வாஸ் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, கேன்வாஸ் வச்சு பைப்பிங் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த வளைவு வர இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கரெக்டாக அந்த வளைவில் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ரவுண்ட் வந்து திருப்பி விட்டுட்டு பார்த்துக்கோங்க, எல்லாமே வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காமா சன்னமாக வந்திருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறமே வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துர்லாம். நம்ம சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திருப்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுவே இந்த பிளைன் ப்ளவுஸாக வருது இல்லைங்களா, இந்த பிளைன் ப்ளவுஸில் எல்லாத்துலேயுமே இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நாளாக இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி கூட நான் அந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு நினச்சப்ப நான் வந்து ஏதோ அப்படியே மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணுறது தான், இதில் வந்து நம்ம மேலே ஏதாவது லேஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா பேட்ச் மாதிரி ஒரு லைன் இது மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் வந்து அந்த மாதிரி எல்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணால் அந்த இந்த இந்த மாதிரி டிசைன் வந்து வரவே வரல. அப்புறம் சரின்னு சொல்லி டிசைனையே நான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இதை ரெடி பண்ணினது போக மீதி கிராஸ் பீஸ் கட் பண்ணினது போக மீதி இருக்கிற கிளாத்தில் ஒரு லென்த்தி கிளாத்தை நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஒரு 2.5க்கு 2.5 சைஸ் வர மாதிரி தான் பாக்ஸ் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலே நம்ம இதை பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கட் பண்ணிவிட்டு மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10-15 பீஸ் வந்து 10-15க்கு மேலேயே வந்து பாக்ஸ் ஷேப்பில் ரெடி பண்ணேன். அதை வந்து நம்ம எப்பயுமே முக்கோணம் தைப்போம் இல்லைங்களா, முக்கோணம் மாதிரி மடித்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த முக்கோணத்தையே இன்னும் ரெண்டாக மடிக்கணும். ரெண்டாக மடித்து நம்ம எல்லாத்தையும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் இல்லாமல் இந்த பாக்ஸ் ஷேப்பில் வைக்கிறது ரொம்ப கொஞ்சம் தள்ளி தள்ளி இல்லாமல் பக்கம் பக்கமாக இருந்தது அப்படின்னா தான் ஒன்று முடிய முடிய நம்ம வச்சோம் அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதை நான் அப்படியே வந்து ஃபோல்டிங் பண்ணி நான் வந்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து அப்ராச்மெண்ட்டாக போட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிக்குவேன். இது பர்டிகுலராக ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து அந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி எடுத்துட்டு நீடிய ஒரு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஷேப்பாக அந்த மாதிரி கட் பண்ணிக்குவேன். இப்போ இது எல்லா பக்கமே வந்து கார்னர் சரியாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து முக்கோணம் ஷேப்பில் மடித்து அதை ரெண்டாக மடிச்சிடலாம். இதே மாதிரியே எல்லா பீசஸையும் நான் வந்து மடித்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அந்த பீசஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு அதில் இருக்கிற பிசுறு எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கேன்வாஸ் வச்சு ப்ளவுஸ் மெயின் கிளாத்து, அந்த மெயின் கிளாத்தில் இதை அட்டாச் பண்ண போகிறோம். இதை அட்டாச் பண்ணினதுக்கப்புறம் தான் இதை வந்து ஒரு ரெண்டு மாடலில் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அது எப்படி எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம பீட்ஸ் வச்சு ஒரு லீஃப் டிசைனில் வர மாதிரியும் வந்து ஸ்டிச் பண்ணலாம், இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரியும் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த முக்கோணம் எல்லாமே வந்து ஒரே சைடாக வர மாதிரி, ஓப்பன் ஒரு சைடாக வர மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்டர்கிட்ட தைக்கிறதுக்கு கொஞ்சமாக பிளேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து ஒன் பை ஒன்னாக நான் இதை வந்து அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். இப்போ நம்ம என்ன பாருங்கள், நான் எல்லாமே எனக்கு ஒரே சைஸில் வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் நான் ரொம்பெல்லாம் கேப்பெல்லாம் விட கிடையாது.
ஒன்று முடிஞ்சோடனே ஒன்று முடிஞ்சோடனே அந்த மாதிரி தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற கலராக இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா 1 by 1 1 by 1 வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம இதே மாதிரி விட்டாலுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் நான் சொன்ன மாதிரி லீஃப் மாதிரி நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த கஸ்டமருக்கு நான் பீட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்து என்னங்கிறாங்க, நான் பீட்ஸே போட மாட்டேன் இந்த மாதிரியெல்லாம் அப்படின்னாங்க. அப்புறம் சரி ஓகே, அதனால ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அந்த பீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த நீடில் வச்சு இதை பிரிக்காமல் பீட்ஸை மட்டும் உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து அப்படியே தான் இருக்கும். பீட்ஸ் வேணாம் அப்படின்னா நம்ம வெறும் கையில் மட்டும் இந்த மாதிரி நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் முதல்ல காட்டின மாதிரி நீங்கள் வந்து லீஃப் மாதிரியும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இதை அப்படியே இப்படி மடக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து வந்துடும். இப்போ அந்த இடத்துல நான் ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். பார்க்கறதுக்கு இது ரொம்பவே அழகாக இருந்தது. ஃபைனலாக இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக வந்திருந்தது, ரொம்ப நீட்டாகவும் வந்திருந்தது. இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் போட்ட தையல் எல்லாமே வந்து அந்த கேன்வாஸ் மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பிரித்து விட்டுடலாம். இப்போ நம்ம கேன்வாஸ் கொடுத்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ண மாதிரியே தெரியாது. சென்டரில் நம்ம பேட்ச் போட்டிருக்கிற மாதிரியும் தெரியாது. அந்த டிசைன் மட்டும் சென்டராக அழகாக வந்து வரும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த வீடியோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.